Hi, hello, welcome to Lavanya great information channel friends. நீங்கள் வீடியோ முதல் முறையாக பார்க்குறதா இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே ஒரு இன்ட்ரெஸ்டடான ஒரு விஷயத்தை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதாவது கடந்த ஒரு 2-3 நாட்களாகவே இந்த விஷயம் வந்து போயிட்டுருக்கு. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா டிவி ஷோஸில் முக்கியமாக பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா vijay tv. இந்த vijay tvயில் வந்து பார்த்திங்கன்னா அதுலேயும் குறிப்பாக வந்து சொல்ல போனீங்கன்னா இந்த குக் வித் கோமாளி ஷோ வந்து ரொம்பவே பிரபலமாக போயிட்டுருக்கு. ஏன்னு வந்து பார்த்திங்கன்னா நிறைய செலிப்ரிட்டிஸ் ப்ளஸ் வந்து காமெடி ஹீரோஸ், அதாவது கேபிஒய்யில் இருக்கிற எல்லா காமெடியன்ஸும் அதில் இருக்கிறதால ரொம்பவே எல்லாருமே விருப்பப்பட்டு பார்க்குறாங்க. சமையலும் வந்து கற்றுக்கிறதோடு இல்லாமல் காமெடியும் இருக்கிறதால என்ஜாய்மெண்ட்டோட எல்லாருமே இந்த ஷோவை விரும்பி பார்க்குறாங்க. இப்படி இருந்த நிலையில் வந்து பார்த்திங்கன்னா manimegalai வந்து ஒரு போஸ்ட் வந்து வெளியிட்டிருக்காங்க. என்னன்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா, நான் இனிமேல் CWCயில் வந்து இருக்க மாட்டேன், நான் வந்து விலக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போஸ்ட் வந்து போட்டிருந்தாங்க. ஸோ அந்த போஸ்ட்டு போட்டோடனே பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து ஏன் நீங்கள் அந்த போட்டியிலேருந்து விலகுறீங்க, என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கு ஒரு விளக்க வீடியோவாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு லாங் வீடியோவாக வந்து க்ரியேட் பண்ணி ஒன்று போட்டிருந்தாங்க. அதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா, அதாவது நான் வந்து என்னுடைய வேலையை வந்து 100% செய்யணும்னு சொல்லி தான் நான் நினைக்கிறேன். ஆனால் அதில் இருக்கிற வந்து இன்னொரு ஆங்கர் வந்து அங்கே வந்து கண்டஸ்டண்ட்டாக வந்திருக்காங்க. ஸோ அவங்க வந்து என்னுடைய வேலையை செய்ய விட மாட்றாங்க. ஸோ அப்சல்யூட்லி யாருன்னு தெரியும், priyankaன்னு சொல்லிட்டு. ஸோ அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, என்னுடைய வேலைகளை குறுக்கிட்டு நான் என்ன சொல்லணும் அதை தான் நீ செய்யணும் அப்படின்ற மாதிரி டாமினேட் பண்ணுறாங்க. இது வந்து எனக்கு சுத்தமாக எனக்கு பிடிக்கல. அது மட்டும் இல்லாமல் நீ என்னை அட்ஜஸ்ட் பண்ணி போனேன்னா தான் உனக்கு நிறைய வாய்ப்புகள் வந்து வரும் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த விஷயம் வந்து manimegalaiக்கு வந்து பிடிக்காமல் போயிட்டு, நான் எதுக்கு என்னுடைய வேலை கொடுக்குறாங்க, நான் அதை செய்ய போகிறேன், இதுக்கு வந்து இவங்களுக்கு எதுக்கு நான் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி போகணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து தன்மானம் தான் முக்கியம்னு சொல்லிட்டு அங்கேருந்து வெளியே வந்துட்டுருக்காங்க. ஸோ வந்து இதை பற்றின எந்த ஒரு இன்ஃபர்மேஷனும் CWCலேருந்து இன்னுமே வெளியிடல. ஆனால் manimegalai வந்து இந்த மாதிரி விஷயம் சொல்லிகிட்ருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து ஆமாம் priyanka இப்படி தான் சொல்லிட்டு அவங்களுடைய கருத்துக்களை வந்து சொல்லிட்டு வராங்க. ஸோ இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஃபிஷியலான எந்த ஒரு தரப்பு நியூஸும் வந்து அதர் சைட்லேருந்து வரல. ஆனால் manimegalai மட்டும் அவங்களுடைய தரப்பு வாதத்தை வந்து முன் வச்சுருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா எப்போ நம்மளுக்கு வந்து ரெண்டு பக்கமும் வந்து பேசி ஒரு முடிவுக்கு வரும்னு சொல்லிட்டு தெரியல. இந்த விஷயத்தை பற்றி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க, யார் மேலே தப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ரெண்டு பேர் பற்றியும் நம்மளுக்கு நிறையவே வந்து பார்க்கவும் கேட்கவும் வந்து வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா வந்து மீடியா பர்சன்றதால் நம்ம இவங்களை வந்து கண்டிப்பாக எல்லாருக்குமே தெரியும். ஸோ யார் மேலே தப்பு இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு வேறு எதனா இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.